ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பராக மொறு மொறுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு dosa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டிஷ்ஷு நல்லா பர்ஃபெக்டாக வர்றதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு கப் அளவு ரவை. எந்த கப்பில் ரவை மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற இன்க்ரீடியண்ட்டும் மெஷர் பண்ண போகிறோம். ஸோ அதே கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு, ஒரு கப் அளவு அரிசி மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடுங்க. இந்த மாவை கரைக்கும் போது கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மிளகோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து இதில் வெங்காயம் சேர்க்கல, ஏன்னா எங்கள் வீட்டில் வெங்காயம் சேர்த்தா பிடிக்காது. உங்களுக்கு வேணும்னா இது கூட வெங்காயம் சேர்த்து கூட வதக்கி இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சிருக்க மாவில் நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்து இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சொல்லியிருக்க அளவு எல்லாமே 3 பேருக்கு ஒரு நேரத்துக்கு சரியாக இருக்கும். நான் மெஷர் பண்ண கப்போட அளவு 125 கிராம். ஸோ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத வச்சு நீங்கள் இந்த அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த rava dosa பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படின்னா கல்லோட பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மாவு எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். கல் நல்ல சூடாக இருக்கணும். சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நிறைய தண்ணியாக இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து நமக்கு dosa நல்லா கிறிஸ்பியாக வரும். அந்த மாதிரி ரவை சேர்த்து நம்ம கொஞ்ச நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு dosa கரெக்டாக வராது, பிஞ்சு பிஞ்சு போகும். rava தோசையை பொறுத்த வரைக்கும் மாவு நல்லாவே தண்ணியாக இருக்கலாம், dosa சூப்பராக வரும் கிறிஸ்பியாக. இந்த மாதிரி கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்ல ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டால் போதும். dosa நல்ல மெல்லிசாக இருக்கிறதுனால நீங்கள் இதை திருப்பி போட்டு வேக வைக்கணும்லாம் இல்லை, அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான rava dosa நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு மெயின் 2 விஷயம், மாவு கரெக்டான பதத்தில் இருக்கணும், அதே மாதிரி கல்லும் வந்து கரெக்டான சூட்டில் இருக்கணும்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெசிபியை பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.